வணக்கம் நண்பர்களே. இப்போ திமுக வந்து ரவுடி ஷீட்டர் கட்சி. ஒரு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லா இத்தியாதியும் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் பணம் சம்பாதிச்சுப்பான், ஒன்றும் விடியாது. ஒரு கேடு கட்ட கீழ்த்தரமான ஆட்சி. எச்ராஜ் எப்பவும் சொல்கிற மாதிரி என்ன அயோக்கியர்கள் கூடாரம் அவங்க தான். என்ன ஆகி போச்சு, அவன் வந்து பொள்ளாச்சி ஏதோ பிரச்சனை ஏடிஎம்கேல இருந்தப்போ ரெண்டும் ஒன்று தான். அப்போது திமுக அவ்வளோ தூரம் போராடிட்டு இருந்தோம். இது தொட்டதுக்கெல்லாம் போராடும். அதான் எதிர்கட்சியாக இருக்கும், ஆளுங்கட்சியில் ஆள தெரியாது. இப்போ அவன் என்ன சொல்கிறான், அந்த ஒரு அமைச்சர் இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த மாதிரி இந்த பெண்கள் உயர்கல்வி கற்கிறாங்க, நல்லபடியாக கற்றுட்ருக்காங்க, அதுக்கு வந்து பொறாமை, நாங்கள் எதோ ஏதோ திட்டமெல்லாம் கொண்டு வந்திருக்கோம். அது என்ன பெரிய திட்டம், வெங்காய திட்டம், ஏற்கனவே உள்ள திட்டமெல்லாம் அழிச்சித்தானே கொண்டு வந்திருக்காங்க அதிமுக திட்டமெல்லாம். அப்போது பெண்கள் புகார் அளிக்க அஞ்சி நடுங்கிய நிலை திமுக ஆட்சியில் மாற்றப்பட்டுள்ளது. எங்கே ஏதோ இந்த பொண்ணு ஒண்டி தான் வெளில வந்திருக்கு, அவன் இத்தனை தூரம் பண்ணியிருக்கான், எதுவுமே வெளில வரல. என்ன அதான் இவங்களுக்கு ஒன்றும் யாரும் பயப்படாம பயப்படினா பெண்கள் இதுக்கு மற்றபடி ஆக்சுவலி இவனுக்கு பயந்த காலி தான். மேலே போய் எட்டா பதினாறு மடிவான் சென்ட்ரலில், இங்கே தான் வீராப்பு என்ன வெட்டி பந்தா. அப்போ பாதிக்கப்பட்ட பெண் துணிச்சலாக புகார் தர்றாங்களாம் அப்படின்னு. ஏதோ இந்த பொண்ணு வந்திருக்கு, தான் இந்த மாதிரி ரவுடி இந்த மாதிரி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு வந்திருக்கு, அவ்வளோதான் இல்லையா. இது வரைக்கும் ஒன்றும் பெருசாக இல்லை. அவன் கள்ளச்சாராயம், இவன் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனால் பத்து லட்சம் ஏன் எல்லாத்தையும் வாயை அடைக்காதான் வேறு என்ன. அப்படி இருக்கும்போது இவன் வந்து மாற்றி சொல்கிறதுல கையெழுந்த இருந்தவங்க அது வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து தான் எதிர்க்கிறது மட்டும் இல்லை, ஓட்டுக்கும் அது இதாக இருக்கும். இவனை துரத்துறதுக்கு இப்போதைக்கு அதுதான் நரேட்டிவாக இருக்கணும். கூட்டாக சேர்ந்து போராடுறது மட்டும் இல்லை, தேர்தல் டைமில் இருந்தால் தான் வீழ்த்த முடியும். இல்லாட்டி திருப்பி திருப்பி இதே கதை பண்ணிட்டு இவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டுருக்கணும் நாட்டில் அப்படிங்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போது நாங்கள் தான் இவங்க கரெக்டு மாதிரியும் என்ன மாணவி வந்து புகார்ன்றது தமிழக உடனே நடவடிக்கை எடுத்த மாதிரியும் அதில் வந்து மாணவியோடைய கன்சர்ன்ஸ் சேர்க்குறாங்க அந்த எஃப்ஐஆரில். துன்பப்பட்ட மாணவியே இதை சொல்கிற மாதிரி, ஏன்னா அவனை காப்பாற்றுறதுக்கு அந்த திராவிடியன் ஸ்டாக்கை. அப்போது அண்ணாமலை சம்மந்த சிபிஐ மாற்ற தேவையில்லை அப்படிலாம் சொல்கிறாரு ஒரு மந்திரி, இன்னொரு மந்திரி. அப்புறம் எஃப்ஐஆர் கசிஞ்சு போச்சு, யார் அந்த சார்னா அது தெரியும், சாருக்கு தான் தெரியும்னா, அப்படி ஒரு சார் இருந்தால் விரைவில் வெளியே ஐபிஎஸ் பெண் அதிகாரியை கொண்டுறணும். இப்போ உமன் கமிஷனும் வந்துட்டாங்க, விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்போது இதில் இன்னொன்று சொல்கிறா பாருங்க பியூட்டி, காலையில் விடிந்தால் எங்களுக்கு பிணம் விழாதா என்று காத்திருக்கும் கழுகு போல லண்டன் சென்று தேடி திரும்ப அண்ணாமலைங்கிறது.
அது வந்து ஏற்கனவே அவர் மேலே கேஸ் இருக்க, சட்டத்துறை மந்திரி இருக்கிற ரகுபதி. ஓகே, இப்போது அந்த அனிதான்ற ஒரு மரணம் நடந்தது, அதை வச்சு என்னென்ன ஓட்டு ஓட்டினாங்க, யார் பிணத்து மேலே பண்ணுறது? ஊசாம்பேல் சொல்கிறாங்க பாரு, என்ன அதான் சு பிணத்தையும் வைத்து அரசியல் செய்யும் நிலைக்கு வந்து விட்டார் அப்படின்னு மாற்றி சொல்கிறார். அண்ணாமலை குறிப்பிடுறது தான். அந்த பையன் அந்த நபரை இன்னும் நீக்கல கட்சியிலேருந்து, இதில் பெருமை பேசுகிறாரு. கல்லூரியில் பெண் நுழை நுழைந்தால் அது இதுன்னு அவல ஆட்சி தான், டிசாஸ்டர் மாடல் தான். முன்னுக்கு பின் முரணாக இருக்குது காவல்துறையும் அமைச்சரும் அந்த யூனிவர்சிட்டியில் கொடுத்ததும். அப்போ நம்பிக்கையின்மை தான். அதனால் சிபிஐ வேணுங்கிறாரு. அதனால் ஏற்கனவே கலாச்சார சிபிஐ வந்தப்போ கேஸை போட்டு சுப்ரீம் கோர்ட் பார்க்க சொல்லிட்டேன் சிபிஐ. ஸோ இவங்களுக்கு ஒன்றும் ஏதாவது தப்பு பண்ணிடுறானே திரு திரு முழிச்சிட்டு அவங்க வேண்டாம் இவங்க வேண்டான்றது. என்ன சொல்கிறாங்கன்னு பொதுவானா, ஒரு ஆளை தெரிலனா அப்படி கஷ்டப்பட்டுருக்க வேண்டாம். பத்து லட்சம் கடன் ஆகி போச்சு, உங்களால் முடியாது, எச்சு கடன் தான் ஆகிட்டு ஆட்சி விட்டு இறங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இந்த லட்சத்தில் இன்னொரு இரநூறு வேணும், இரநூத்தம்பது வேணும்னு சொல்லிடுறாங்க. இங்கே இருக்கிற இரநூத்தி முப்பத்தி நாலு கிண்டல் அடித்தார். என்ன பண்ண, கேடு கட்ட ஆட்சி, அவ்வளோதான். யாருக்கும் வெளியே போகிறல. என்ன கீழ்த்தர மக்கள் அந்த நேரத்தில் கீழ் லெவலில் உள்ளவங்க அன்றைக்கி ஓட்டுக்கு பணமும் இந்த சாராயத்தையும் கொடுத்தா ஓட்டு போடுவான் கேடு கட்டத்தனமாக. அதனால் வந்த விளைவுகளாக இருக்குது. அது மாறுறபடி ஒன்றும் பண்ண முடியாது. பார்ப்போம். நன்றி.